சென்னை ஹைகோர்ட்டில் ஐயா நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் போலீஸையே சுட்டிருக்கார். சுட்டிருக்காருன்னா தன்னோட கேள்வி கணைகளால் வந்து சுட்டிருக்காப்புல. அது எப்படிப்பா தமிழ்நாட்டில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும் அதுவும் கைதிகள் வழுக்கி விழுகிற மாதிரி ஸ்பெஷலாக ஏதாச்சும் டாய்லெட்டு கழிப்பறை டிசைன் பண்ணியிருக்கீங்களா என்ன? எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இதே வேலையாக போச்சு, வரவன் பூரா கட்டோடு வர்றேன் ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காப்புல. அதுக்கு அவங்க நாங்கள் என்னங்கய்யா பண்ணுறது, அவங்க வழுக்கி விழுந்ததுக்கு அப்படின்ற மாதிரி அவங்க கேள்வியை அதுக்கு பதிலை சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த பதில் ஐயா ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு சாட்டிஸ்ஃபையாக இல்லை. இல்லை இல்லை நீ சொல்கிறத ஏற்றுக்கிறதுக்கு என் மனசு இடம் கொடுக்கல. இன்னொரு முறை இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துச்சு அப்படின்னா அவரை கூட்டி போயிட்டு வச்சு கஸ்டடியில் வச்சுருக்கீல்ல, அத்தனை பேருக்கும் வேலை பறி போயிடும். ம் இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் நடக்கக்கூடாது, இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் நான் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் சொல்லியிருக்கார். முதல்ல அவர் சொன்னது எவ்வளோ பேருக்கு ஓகே, அதாவது இந்த வலிக்கு விழுகிறது, மாவு கட்டு போடுறது, இதெல்லாம் எத்தனை பேருக்கு வந்து சரிதான், அதாவது அவங்க வலிக்கு விழுகிறது சரிதான் அப்படின்றது எவ்வளோ பேருக்கு இருக்குது. இல்லை இல்லை இந்த மாதிரிலாம் வலிக்கெல்லாம் விழுகக்கூடாது, பாத்ரூமை இனிமேல் அந்த மாதிரியெல்லாம் டிசைன் பண்ணக்கூடாது, அவங்க கையில் கட்டை பார்க்கக்கூடாது, இது தப்பு அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணுது? அதை நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தோன்றது நான் சொல்கிறேன். இப்போது சாதாரணமான ஒருத்தன் ஸ்டேஷனுக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வர்றான்னு வைங்களேன், அது சாதாரணமான விஷயம் இல்லை, சாமானியமும் இல்லை. அது அவன் போய் நொந்து நூடுல்ஸ், அதாவது எந்த விதமான பணபலமும் ஆள் பலமும் அரசியல் பலமும் எந்த ஒரு பின் புலமும் இல்லாமல் ஒருத்தன் ஸ்டேஷனுக்குள்ளே போய் அவன் சந்தோஷமாக எனக்கு நியாயம் கிடச்சிருச்சு அப்படின்னு திரும்பி வர்றது அப்படியெல்லாம் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு சரித்திரமும் கிடையாது. அவன் அழுதுகிட்டு வருவான், இல்லை வெறுத்து போய் வருவான். கோர்ட்டுக்கு போனாலும் இதான் நிலைமை. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஸ்டேஷனுக்கு மட்டும் இல்லை, கோர்ட்டுக்கு போனாலும் எந்த விதமான ஒரு பேக்கப்பும் இல்லாமல் ஒருத்தன் வெறுமனே போனான் அப்படின்னா அவன் வாழ்க்கையை வெறுத்து போய் தான் வருவான். இதனாலேயே எதுவும் இல்லாதவன் முடிஞ்ச வரைக்கும் கோர்ட்டுக்கு போகிறத அவாய்ட் பண்ணிடுவான். வேறு வழியே இல்லாமல் அவனை இழுத்து கொண்டு போய் போனால் தான் உண்டே தவிர அவனாக கோர்ட்டுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்பி எவனும் போகிறதில்ல. இல்லாதவங்க போட்டு பார்த்துக்குவோன்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போகிறது. மற்றபடி நம்மளை மாதிரி சாதாரணமான ஆட்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனும் கோர்ட்டும் அது நமக்கு நல்லது பண்ணுன்ற நம்பிக்கை நமக்கு இல்லை. அதெல்லாம் வந்து உள்ளது தான். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி கைதாகுறாங்கல்ல, பல பேர் பாத்ரூமில் வழுக்கி விழுகணும்னு நாம் நினப்போம் நினப்போம் For example Pollachi case, for example அந்த கேஸில் ஒருத்தன் கூட வழுக்கி விழுக கிடையாது. அதில் ஒருத்தன் கூட எல்லாமே நல்லா திம்மு திம்முன்னு நல்லா சேவ் பண்ணிட்டு ட்ரிம் பண்ணிட்டு உள்ளே ஏதோ பார்லருக்கு இது ஃபாரின் ட்ரிப்பு போன மாதிரியெல்லாம் ரிட்டர்ன் வர்றாங்க கோர்ட்டுக்கு, ஜெயிலேருந்து திரும்ப வர்றப்போ. இன்னும் சில பேர் இருக்காங்க. இந்த இப்போ ஒரு பதிமூணு வயசு பிள்ளைய ஒரு பதினாலு பயலுக சேர்ந்து ம் அந்த கேஸில் எவனையுமே நம்ம பார்க்கல. அங்கே மெடிக்கல் செக்கப்புக்கு போகிறப்ப ஏதோ மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி ரொம்ப ஜாலியாக போனாங்க. அவங்களுக்கு எதுவும் ஆகிறது இல்லை. ஆனால் சில நேரங்களில் சில பேருக்கு இதெல்லாம் ஆகுது, ஆகணும். ஏன்னா கோர்ட்டுக்கு போய் இதே ஐயா ஜிஆர் சுவாமிநாதன் தப்பு செய்கிற எவனையும் நாங்கள் தப்பிக்க விடுறதில்லை சொல்ல முடியுமா? ஒரு வார்த்தை அவரால் வந்து இதுக்கு வந்து அது அவருன்னு இல்லை, யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவ ச சரியான சாட்சிகள் இல்லாததுனால நாங்கள் இவரை விடுதலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி விடுதலையான பல பேரை நம்ம பார்த்துருக்கோம். நான் பர்சனலாக பார்த்துருக்கேன் நான் பர்சனலாக பார்த்துருக்கேன். அவங்களுக்கெல்லாம் கோர்ட்டு தண்டனை கொடுக்குமா என்னன்னு தெரியாது, கொடுக்க முடியுமா என்னன்னு தெரியாது. தண்டனை கொடுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் மனசாட்சின்னு ஒன்று இருக்குது. நீதிபதியாக உட்காந்துருக்கவங்களுக்கு கூட உள்ள தெரியும், இந்த நாய் இந்த வேலையை பார்த்துருக்கு, ஆனால் இந்த நாய் இந்த வேலையை பார்த்துருக்குன்னு இவங்களுக்கு ப்ரூவ் பண்ண வக்கு இல்லை, இல்லை ப்ரூவ் பண்ண மனசு இல்லை. நான் என்ன பண்ண முடியும்? இருக்கிறத வச்சு தான் தீர்ப்பு எழுத முடியும். அவங்களும் மனசுக்குள்ளே வெறுத்து போய் பல தீர்ப்பெல்லாம் கொடுப்பாங்கன்னு வைங்க. ஆனால் தப்பி தவறி ஏதாச்சும் ஒரு நல்ல தீர்ப்பு ஏதாச்சும் அமைஞ்சிட்டா கூட அவன் கீழ்கோட்டிலேருந்து மேல்கோட்டுக்கு போய் இந்த தீர்ப்பு ஒன்றும் இல்லை, இந்த தீர்ப்பு வந்து தப்பான தீர்ப்பு அப்படின்னு சொல்லி இன்னொரு தீர்ப்பு அவனுக்கு சாதகமாக வாங்கிட்டு போயிடுவான். இது நடக்கும். இந்த மாதிரி நேரத்தில் பிடிச்ச உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கு உடனடி இப்போ இந்த ஃபஸ்ட் எய்டுன்னு பண்ணுவாங்கல்ல, ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் ரீசெண்ட் ஆயிடுச்சு, பெரிய சம்பவம் ஆயிடுச்சு, ஆனால் இருந்தாலும் அந்த முதல் உதவின்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவங்களை பிடிச்சோடனேயே கையை காலை உடைக்கிறது நல்லது தான். அதாவது உடைக்கிறதுனா பாத்ரூமில் வளர்ந்து விழுந்து வழுக்கி விழுந்து உடையும் இல்லையா, அந்த உடையிறத சொல்கிறேன். உடைக்கிறது நல்லது தான், அது ஓரளவுக்கு மனசு நல்லா. அதுவும் இல்லைன்னு வைங்கள, கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி ஏதாச்சும் ஒரு கேஸில் அவன் உள்ளே போகிறப்போ ஒன்றுமே பண்ணாமல், அதை அவனை அடிக்கக்கூடாது, அவனை துன்புறுத்தக்கூடாது, அவனை வந்து போ கூட்டிகிட்டு போகிற மாதிரியே திரும்ப கூட்டிகிட்டு வரணும், வைலன்ஸ் ஹேண்ட்லிங் கூடாது. ஆனால் அவன் செஞ்சது முழுக்க முழுக்க வைலண்ட்டாக தான் இருக்கான். அவன் பண்ணது இவங்கிட்டேருந்து எப்படி உண்மையாக வர, அவன் எப்படி ஒத்துக்குவான்? முதல்ல போலீஸை மிரட்ட மாட்டான், என் மேலே கை வச்சேன்னா ஜட்ஜையாட்ட சொல்லிவிடுவேன்.
அப்பாவிகளும் சில பேர் பாதிக்கப்படுறாங்க, அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. உள்ளே போகிறவன் அப்பாவியும் அநியாயத்துக்கு ஏன்டா அப்படி அதை கேட்க நாதி இல்லைன்னா ஒன்றும் இல்லை. இந்த நம்ம இந்த சுவாதி வழக்கு இருக்குல்ல, செத்து போயிட்டான் ராம்குமார். அவன் எப்படி இது வரைக்கும் செத்தான், போலீஸ் சொன்னதை தான் நம்ம நம்பணும். இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே நடக்கிறது ஏகப்பட்டது இருக்குது. இருந்தாலும் அதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் இருந்தாலும் இதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்குது. அதில் எல்லார் மேலேயும் வழுக்கியெல்லாம் விழுக மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுங்க, எல்லோரும் வழுக்கி விழுக மாட்டாங்க. ஓரளவுக்கு சொசைட்டியில் கொஞ்சம் ஒரு மாசா கத்தா அவங்க மேலெல்லாம் இங்கே கை வைக்கிறதுக்கு கேட்டு தான் வந்து அவங்கள கையை தொடணும். அந்த அளவுக்குலாம் நிறையா இருக்கிறாங்க. அவ்வளோ அசால்ட்டாலாம் உள்ள சவுக்கு சங்கரன்னு அவர் கை எப்படி உடஞ்சதுன்னு அவர் விலாவரியாகவே நல்லாவே சொன்னாப்புல, விலாவரியாக சொன்னார். அந்த மாதிரி ஆட்களுக்கும் இது நடக்குது. எல்லா பவர்ஃபுல்லாக இருக்கிற ஆட்களுக்கும் சில நேரங்களில் நடக்கு, அவங்கவுங்களுக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி நடக்குது. ஆனால் இந்த மாதிரி மாற்றவங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சவங்க, மாவு கட்டு போடணும் அப்படின்றது எல்லாருக்கும் எல்லாரும் சொல்கிறது இல்லை, எல்லாருக்கும் எல்லாரையும் அதை ஆதரிக்கிறதும் இல்லை. சில நேரங்களில் சில விஷயங்கள் செஞ்சே ஆகணும். இந்த ஒரு இப்போ ஒரு ஏழு வயசு பொண்ணை கெடுத்து கொன்னுட்டு அவங்க அம்மாவை வெளியில் வந்து மறுபடியும் அவங்க அம்மாவை கொன்னுட்டு உள்ளே போனவனை அப்பன் பிறல் சாட்சியாக மாறிட்டான்னு சொல்லி வெளியில் எடுத்து விட்டா இப்போ இதுக்கு எங்கே போய் முட்டிக்குவியா? எல்லாருக்கும் நல்லா தெரியும் என்ன நடந்துச்சுன்ட்டு. ஆனால் அவன் நல்லா போயிட்டு நல்லா தானே திரும்ப வந்திருக்கான். இந்த ஒரு பொண்ணை பரங்கி மலையில் ஒருத்தன் பிடிச்சி எட்டி உதச்சி விட்டான். அவன் காலை உடைக்கிறதுல என்ன தப்பு? அவன் காலை உட ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கிறது இல்லையே. ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் சொன்னது சரி, அந்த மாதிரிலாம் மனித உரிமை மீறல் கூடாது. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் போலீஸ் எதுவும் தண்டனை கொடுக்க வேண்டாம், நாங்கள் கொடுப்போம்னு தைரியமாக சொல்லுங்கள், இதை விட்டுற சொல்லிடுவோம். இது சாதாரணமாக ஒரு மனுஷனோட கருத்து, வேறு எதுவும்.